தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். seeman அவர்கள் நடத்துகின்ற எந்த பத்திரிகையாளர் சந்திப்பை பார்த்தாலும் அதில் கூட்டணி பற்றி கேள்வி கேட்காமல் பத்திரிகையாளர் சந்திப்பு நிறைவு பெற்றிருக்காது. இதை நீங்களும் கவனித்திருப்பீர்கள். நாம் தமிழர் கட்சி தனித்துதான் போட்டியிடும் என்பதை பல மேடைகளில் பல இடங்களில் பலவிதமாக சொல்லப்பட்ட போதிலும் மீண்டும் மீண்டும் அதை கேட்பதன் நோக்கம் என்ன? கோபப்படுத்த வேண்டும் என்றே கேட்கப்படும் கேள்வி. மற்றொன்று, நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சியை விரும்பாதவர்கள் எப்படியாவது கூட்டணிக்குள் போய்விட மாட்டோமா என்ற ஆதங்கத்தில் கேட்கப்படும் கேள்வி. தனித்து போட்டியிடுவதுதான் நமது பலம். இதுதான் மக்களாகிய எமது கருத்தும் கூட. ஒரு தலைவர் மட்டும் போராடினால் அது போராட்டம்தான். மக்கள் சேர்ந்து போராடினால் அது புரட்சி. அந்த புரட்சிக்காக நாம் தமிழர் கட்சிக்கு துணை நிற்போம். தமிழர்கள் நாம் எப்படி பொருளாதார அடிமைகளாக்கப்பட்டோம் என்பதை பற்றி ஒரு பதிவு தமிழர் ஊடகம் என்ற வலையொலியில் பதிவிடப்பட்டுள்ளது. நாம் எல்லோரும் அவசியம் பார்க்க வேண்டிய பதிவு. அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கிறேன், பாருங்கள். நன்றி.